கபாலபதின்னு. கபாலபதினா என்ன அர்த்தம்? நீ இருக்குங்களா? இல்லைன்னு சொன்னாங்களே. கபாலபதி முடிச்சிடலாங்களா ஐயா? கபாலபதி மட்டும் முடிச்சிடலாம். கபாலபதினா என்னம்மா அர்த்தம்? ஏன் கபாலபதி? கபாலம்னா மூளை, பதினா பதினா என்னங்க? பதினா என்னங்க? என்னங்க? ஓ, பதி பத்தினி சொல்கிறீங்க. பதினா சான்ஸ்கிரிட்டில் ஒளிர்தல்னு அர்த்தம், பிரைட்னஸ், லைட்னிங்னு அர்த்தம் சான்ஸ்கிரிட்டில். சமஸ்கிருதத்தில் ஒளிர்தல், அதை பிரைட்னஸ்ன்னு சொல்கிறோம்ல, லைட்னிங், ரொம்ப வெ வெளிச்சமான ஒரு வெளிச்சமாக வச்சுக்கிறது, ஒளிர் ஒளிர்ந்த ஒளி ஒளித்தன்மையோடு வச்சுக்கிறதுன்னு சொல்லலாம். ஒளிர்தல்னு சொல்கிறாங்க. தமிழ்ல தான் சொல்ல தெரியுது எனக்கு, ஒளிர்தல். அந்த மாதிரி சொல்லும்போது இந்த மூளை செல்களை வந்து ஒளிர்வதற்கான ஒரு பயிற்சி தான் இந்த பயிற்சி. சொன்னாங்க இல்லையா உங்களுக்கு ஐயா, தியானம் இதுலேயே இருக்குது. துரியம் பண்ணும்போது என்ன ஆக்டிவேட் ஆகும்னாங்க. அது கபாலபதி பண்ணால் நமக்கு துரியம் நல்லா வரும். முன்னெல்லாம் வந்து கபாலபதி கொடுத்தப்பறம் துரியம் கொடுத்துருந்தாங்களா சாமிஜி. இப்போ என்னென்னா இந்த பயிற்சி எதுக்குன்னா மூளை செல்களுக்கு. நம்ம உடம்புல ஆறாயிரம் கோடி செல்கள் இருக்குது. நாளைக்கு காயகல்பத்தில் பார்க்க போகிறோம். அதில் நாலாயிரத்தி ஐநூறு செல்கள் உடம்புல இருக்குது, ஆயிரத்தி ஐநூறு செல்கள் மூளையில் இருக்குங்க. உடல் செல்கள் உதிர்ந்தால் புதுசாக ரீஜெனரேட் பண்ணி புதுசாக உருவாயிடும். மூளை செல்கள் உதிர்ந்தா உருவாகவே உருவாகாது. அதனால தான் நமக்கு என்ன வருது, வயசாக ஆக ஞாபக மருதி வருது. மூளை செல்கள் போச்சுன்னா போச்சு தான், திரும்பவும் வரவே வராது. அந்த செல்கள் இருக்கிற செல்களை நம்ம வந்து நல்லா ஒளிர செஞ்சு தக்க வச்சுக்கணும். அதற்கான பயிற்சி தான் இந்த கபாலபதி பயிற்சி. இடது கை முட்டி மேலே வச்சுக்கணும், வலது கை மூக்கில் இருக்கணும். இந்த பயிற்சிலாம், இந்த கபாலபதி பயிற்சி தொடர் தும்மல் யாரோ கேட்டாங்க பாருங்க, ரெண்டு வேலையும் செய்யலாம். இது லங்ஸுக்கும் பயிற்சி, மூளைக்கும் பயிற்சி. நம்முடைய லங்ஸ், நம்ம மூச்சு பயிற்சி சொல்லும்போது சொன்னோம், நம்ம லங்ஸை எடுத்து நம்ம உட நுரையீரல் இருக்குது பார்த்தீங்களா, இந்த நுரையீரல் வந்து மடிப்பு மடிப்பு மடிப்பாக உள்ளே மடித்து வச்சுருக்கு. இந்த நுரையீரல் எடுத்து இந்த பெட்ஷீட் விரிக்கிற மாதிரி இப்படி விரிச்சோன்னா அது மேலே ஐநூறு பேர் நிற்கலாம். லங்ஸு மேலே, நம்மளோட நம்ம ஒவ்வொருத்தரோட லங்ஸ் மேலேயும் ஐநூறு பேர் நிற்கலாம்.
அந்த லங்ஸினுடைய அளவு பார்த்திங்கன்னா நானூற்றி முப்பத்தி ஆறு சதுர அடி, ஸ்கொயர் ஃபீட்டு நம்ம லங்ஸோடது.
அந்த மாதிரி ஃபோல்டு ஃபோல்டு ஃபோல்டாக வச்சுருக்கு.
எல்லாருமே அவங்கவுங்க லங்ஸில் ஒரு சென்ட் லேண்ட் வச்சுருக்கீங்க. யாருமே எனக்கு சொந்தமாக இடம் இல்லைன்னு சொல்ல முடியாது. எல்லாம் ஒரு சென்ட் நிலம் எல்லார்கிட்டையுமே ஓனர் நம்ம எல்லாருமே.
அது உள்ள அந்த லங்ஸுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நிறைய காற்று சிற்றறைகள் இருக்குது, ஆல்வெலியர் பேக்ஸ், குட்டி குட்டியாக திராட்சை கொத்து மாதிரி இருக்கும். எவ்வளோ இருக்குது தெரியுங்களா? லங்ஸில் எவ்வளோ இருக்கும் தோராயமா எவ்வளோ இருக்கும் தெரியுங்களா? காற்று சிற்றறைகள் பை, குட்டி குட்டியாக பை இருக்குது. ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் பயிர்கள் இருக்குது. டூ லேக்ஸ் ஃபார்ட்டி தௌசண்ட் அவ்வளோ பை இருக்குது. அது எல்லாத்துக்குள்ளேயும் என்ன போகணும்? காற்று போகணும் நல்லா. இப்போ நல்லா மூச்சு நல்லா டீப் ப்ரீத் பண்ணால் தான் நல்லா காற்று போகும், நமக்கு நல்லா இருக்கும். சரிங்களா? இது வந்து மூலபந்தம் பண்ணிக்கணும். இந்த பயிற்சி எதுக்காக செய்கிறோம் அப்படின்னா கொஞ்சம் இருப்பா காற்று சுவாசிக்கிறோமா? ஐயா சொன்னார், உள்ளே போகும்போது பிராணன் பிராணன்னு பேர் இதுக்கு. உள்ளே போகும்போது இங்கே சைனஸ், இங்கே ஒரு ஜரடை மாதிரி இருக்கும்.
இந்த இடத்துல முதல் ஃபில்டர் ஆகும் மூக்கில். மூக்கில் ஃபில்டர் ஆனோடனே என்ன பண்ணுவோம்? சாதாரணமாக நமக்கு ஏதாவது டஸ்ட்டு பண்ண என்ன பண்ணோம், இப்படி பண்ணுறோமா, உடனே என்ன ஆகும்? மைனூட்டு சின்ன டஸ்ட்டாக இருந்தால், பார்ட்டிகல்ஸாக இருந்தால் இப்படி மூக்கை சிந்துவோம், உடனே அது வெளியில் வந்துடும். அதை விட கொஞ்சம் திக்காச்சுன்னா என்ன பண்ணோம்னா இந்த ஜலடையில் போய் சேரும். இங்கே இப்போ கடவுள் பாருங்கள், இங்கே ஃபில்டர் பண்ணுவார். இங்கே ஃபில்டர் பண்ணி கொஞ்சம் திக்கு அங்கே சேர்ந்த உடனே என்ன பண்ணுறோம்? சளியாக ஃபார்ம் ஆகும். அப்போ தான் நம்ம என்ன பண்ணுறோம், சா வேகமாக மூக்கு சிந்த ஆரம்பிக்கிறோம். இன்னும் அதிகமாக அது அதையும் தாண்டி என்ன பண்ணோம், ஃபாரின் பார்ட்டிகல்ஸ் இன்னும் மைனூட்டு பார்ட்டிகல்ஸ் என்ன பண்ணோம், மூச்சு சுவாச குழாய் வழியாக லங்ஸுக்கு போகும், பிரெயினுக்கும் போகும், மூளைக்கும் போகும். அதுதான் கோழையாக்கி அந்த அழுக்கை என்ன பண்ணுது, சளியாக வெளியில் தள்ளுது. அதான் சாமிஜி சொல்ல, இறைவன் வந்து எதெல்லாம் அதிகப்படியாக இருக்கோ அதை வெளியில் தள்ளுவார். தண்ணி அதிகமாச்சுன்னா சளியாக கோழையாக வெளியில் தள்ளுறார். வெப்பம் அதிகமாச்சுன்னா ஜுரமாக வெளியில் தள்ளுறாரு. முன்ன சொன்னமே அந்த மாதிரி தான், அக அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் மாதிரி தான். உடனே வந்து வெப்பத்தை உடம்புல சூடு அதிகமாயிடுச்சுப்பா, நரம்பு நரம்புகளை வந்து விரிவடைய செஞ்சு தோல் வழியாக என்ன பண்ணணும், வெப்பத்தை வெளியேற்றுன்னு சொல்கிறார். அதுதான் ஜுரமாக வருது. சளி அதிகமாச்சுன்னா தண்ணியாக மூக்கில் வர ஆரம்பிக்கும். நம்ம ரொம்ப அறிவாளி மாதிரி தண்ணியாக மூக்கில் வரும்போதே மாத்திரையை போட்டு உடனே ஒரு மெடிக்கல் ஷாப்பில் போய் மூக்கு ஒரே கொடுத்துப்பா, மூக்கு குடையுதுப்பா, மாத்திரையை கொடுப்பா வாங்கி போடுவோம். அது என்னாகும், மார்ஷலியாக மாறும். அடுத்தது குழந்தைங்களுக்கு வீசிங், அள்ளு மாந்தம் தூக்கி தூக்கி போடுது பார்த்தீங்களா? இதை மாதிரி வெளியில் தள்ளுறதை நம்ம அடைக்கக்கூடாது. ஜீரணமாகாத பொருள் உள்ளே போயிடுச்சுன்னா ஒன்று வாந்தியாக வெளியில் தள்ளும், இல்லை லூஸ் மோஷனாக வெளியில் தள்ளும். ரெண்டு தடவை வயிற்றால போச்சுன்னா உடனே லோப்ரேட்டோ எல்டோப்ரோ மாத்திரை வாங்கி போட்டு அடைக்கிறோம், பண்ணவே கூடாது. நல்லா மோஷன் போக விடணும். நீங்கள் அதுக்கு உப்பு தக்கரை சன்னி, எலக்ட்ரால் பவுட்ரு, தண்ணி, பானகம், அந்த மாதிரி உள்ளுக்குள்ளே துவர்ப்பான ஐட்டங்கள் நீங்கள் குடிச்சிட்டே இருக்கணும். குடிச்சிங்கன்னா டீஹைட்ரேட் ஆகாது. ஆனால் நம்ம என்ன பண்ணுவோம், போட்டு அடைப்போம், உடனே மோஷன் நின்றுடும். நின்னோன்னே என்ன ஆகும்னா அந்த தே வெளியில் வர முடியாத பொருள் போய் அப்படியே நின்று நம்ம உடம்புல ஆர்கன்ஸ் சேர்ந்து டெட் செல்ஸ் விழுது பார்த்தீங்களா, அதெல்லாம் அப்படியே கூட்டாக சேர்ந்து கட்டியாக மாறும். அதான் அதுதான் புற்றுநோய் கட்டி. இப்போ புற்றுநோய் கட்டி வந்து எங்கேருந்தோ வரல, யார்கிட்டேருந்து வருது? நம்முடைய செயல்களால் வருது. அதனால தான் அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா நல்லா வாமிட் பண்ணாங்க, பேதிக்கு சாப்பிட்டு தேவையில்லாத கழிவுகள்லாம் ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை நம்ம முன்னோர்கள் கரெக்டாக செஞ்சாங்க. நம்ம ரொம்ப அறிவாளிகள் மாதிரி அவங்க சொல்கிறதெல்லாம் மூட நம்பிக்கை, வேறு வேலை இல்லை, இந்த காலத்தில் யார் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறதெல்லாம் பேசிகிட்டு இருக்கோம். அப்போ கபாலபதி என்பது மூக்கை இந்த இடத்துல மூக்கை கை வச்சுக்கிட்டு ஆனஸ் மூலபந்தம் பண்ணிக்கணும். ஏன் மூலபந்தம்னா காற்று போ போயிட்டு வெளியில் வரக்கூடிய பகுதி எதுன்னு சொன்ன மூணு, வாய், மூக்கு, ஆசன வாய். நம்ம ஆசன வாயை அடைச்சிட்டோம், வாயை திறக்கக்கூடாது. கபாலபதி பண்ணும்போது ரூல்ஸ் போட்டிருக்கா, வாய் வழியாக மூச்சு விடக்கூடாது. விட்டிங்கன்னா ஹிரண்யா ட்ரபிள் வரும், குடல் இறக்கம் வரும். நல்லா வாயை கெட்டியாக முடிக்கணும். இந்த லெஃப்ட் கையில் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா மூக்கு இப்படி இப்படிலாம் உடச்சிருவாங்க போல இருக்கு, பயமாக இருக்கு. பண்ணவே கூடாது. இது வந்து இந்த கண்ணாடி காலம், இந்த பாருங்க, இந்த பத்து வரைக்கும் இந்த இடத்த லாக் பண்ணீங்கனாலே மூச்சு உள்ளே போகாது. இந்த வளைவு இருக்குதா, இந்த வளைவு வந்து அழகுக்காக இருக்குது. சில பேர் இது இல்லாமல் இருப்பாங்க பார்த்தீங்களா, குறை பிரசவத்தில் பிறந்தவங்க இது இல்லாமல் இருப்பாங்க. இதோட மூக்கு முடிஞ்சு போச்சு. அப்போ இந்த வளைவுக்கு மேலே லாக் பண்ணீங்களே மூச்சு உள்ளே போகாது. இப்போ மூக்கு திரும்ப நீ வந்து மூக்கை வந்து திருப்பக்கூடாது, திருப்புறது நம்ம நோக்கமே இல்லை.
திரும்பிச்சிங்களா? திரும்பவே திரும்பாது. அதே மாதிரி நீங்கள் முதல்ல அடிக்கிற ப்ரெஷரு பத்து வரைக்கும் இருக்கணும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அவ்வளோ முடிஞ்சு போச்சு. எட்டு ஒம்பது பத்து வரும்போது சவுண்டே வெளியில் வராது. நீங்கள் முதல் ஃபஸ்ட்டு பிகினர்ஸ்க்கு எப்படி ப்ராக்டிஸ் பண்ணுறீங்கன்னா முதல் ஒரு மூணு பண்ண முடியுதா யாராலையும் பத்து. இன்றைக்கி நிறைய பொல்யூட்டடாக இருக்குது. ஒன்றும் இல்லை, எங்களை மாதிரி லேடிஸ் இப்போ நம்ம பயிற்சியாளர்கள் தான் ஐயா சொன்ன மாதிரி நம்மலாம் வேத வேதாத்திரியத்தில் நல்ல எக்ஸ்பர்ட்ஸு. நம்மளை எடுத்துகிட்டு போய் டெஸ்ட் பண்ணாலே, நம்ம லேபில் எடுத்துகிட்டு போய் உட்கார வச்சு நம்ம லங்ஸை டெஸ்ட் பண்ணாலே முப்பது பர்சன்ட் பொல்யூட்டடாக இருக்குது, மாசு அடைஞ்சிருக்குது நம்ம நம்ம நுரையீரல். தினம் ரெகுலர் பயிற்சி பண்ணுறவங்களுக்கு நூறு சதவீதத்தில் முப்பது சதவீதம் என்ன இருக்குது, மாசு அடைஞ்சிருக்குது. அப்போ நுரையீரல். அப்போ மற்றவங்களுக்குலாம் எப்படி இருக்கும் பாருங்க. இப்போ ஏன் கொரோனாவில் மூச்சு விட முடியாமல் இறந்து போனாங்க எல்லாரும்? அதுதான் காரணம். மூச்சு பயிற்சி தான் நம்மளை இந்த அளவுக்கு காப்பாற்றி வச்சிருக்கு. நல்லா மூச்சு டீப் பிரீத்து. இப்போ இது பண்ணுறது அவுட்டு மட்டும். நிறைய கேள்வி இருக்குது, அவுட்டு இன்னா இன்னும் அவுட்டா இல்லை அவுட்டு மட்டுமா, நிறைய கேள்வி இருக்குது. இது மாற்றிட்டாங்க ரெண்டு மூணு தடவை சங்க நம்ம சங்கத்தில் வந்து முதல்ல வந்து மூச்சை விட்டுட்டு இழுக்கிறதும் ஒரு பர்சன்ட் இருந்தது. நீங்கள் அவுட்டு மட்டும் செஞ்சீங்கன்னா கூட ஆட்டோமேட்டிக்காக காற்று என்னாகும், காற்று கண்ணுக்கு தெரியாமல் உள்ளே போயிட்டு வந்துட்டு தான் இருக்குது. இப்போ உட்காந்துட்டு இருக்கிற உள்ளே போது வருது தெரியுதா? கிடையாது. அப்போ நல்லா ப்ரெஷர் கொடுத்து டென் ஒரு ரெண்டு பண்ண சொல்லுங்கள். ரெண்டு ஒரு ரெஸ்ட்டு, ரெண்டு ஒரு ரெஸ்ட்டு. அடுத்த நாள் அதை மூணு ஆக்கணும், அடுத்த நாள் நாலு, அப்படி பத்துக்கு கொண்டு வர சொல்லணும். இவங்க ஆரம்பத்துல இந்த கவுண்டிங்கில் வச்சாங்கன்னா அவங்களால ப்ரெஷரு கொடுக்க முடியாது. இப்போ செய்யுங்க பார்க்கலாம் தம்பி, செய்யுங்க. நீங்கள் நல்லா ஆனஸை டைட் பண்ணிக்கணும். ம் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக செய்யணும். பரவாயில்ல, சளி இருக்க மாதிரி இருந்தால் வேண்டாம். ஆ ரைட், போதும் போதும் போதும். நல்லா வேகமாக ஒரு டவல் போட்டுக்கிட்டு டஸ்ட்டு சளியை பிடிக்கிறதுக்காக தான் லெஃப்ட்டு கை கபாலபதி லெஃப்ட் கையில் தான் செய்யணும். நாடி சுத்தி பிராணாயாமம் நாசிகா முத்திரையை வச்சு ரைட்டு கையில் தான் செய்யணும். அது கண்டிஷன் இருக்குது, சரிங்களா? இந்த நாடி சுத்தி பிராணாயாமம் வந்து பிராணனுக்காக செய்யுது. இந்த தேவையில்லாத விஷயத்தை வெளியில் தள்ளுறோம். அப்போ கையில் இந்த டஸ்ட் வந்து அப்படியே தொடச்சிக்கிறதுக்காக லெஃப்ட் கையில் செய்கிறோம். இது செய்யும் போது என்ன ஆகும்னா கபாலபதி நம்ம ஒவ்வொரு பயிற்சியும் பாருங்கள், சாமிஜி பயிற்சி, கண் பயிற்சியாக இருந்தாலும் அதில் நிறைய நன்மைகள் இருக்குது. அதே மாதிரி இந்த பயிற்சி என்னன்னா கபாலபதி பண்ணும்போது வயிறு அதிரும், மணிப்பூரகமும் சுவாதிஷ்டானமும் நல்லா அதிரும். ஏன் அந்த அந்த ரெண்டு கிளாண்டும் நல்லா அது ஆதாரங்கள் நல்லா ஆக்டிவேட் ஆகும். ஆக்டிவேட் ஆகும்போது தேவையற்ற பயம் போகும் நம்மளை விட்டு, எதிர்மறையான எண்ணங்கள் போகும். நிறைய பேருக்கு என்னன்னா எனக்கு வந்துருச்சு அவங்களுக்கு வந்துருமா, பக்கத்து வீட்டுக்காருக்கு ஹார்ட் அட்டாக் வந்துருச்சு எனக்கு வந்துருமா, பக்கத்து வீட்டுக்காருக்கு இது வந்துருச்சு எனக்கு இது வந்துருமா ஒரு பயம் இருக்கும், ஒரு பதட்டம். அப்புறம் புதுசாக யாருன்னா பார்த்தா அவங்க எதுனா பேசுனாங்கன்னா கொஞ்சம் உரக்க பேசுனாங்கன்னா ஒரு படப்படப்பு வரும். அந்த மாதிரி படப்படப்பு பயத்தை போக்கக்கூடியது கபாலபதி பயிற்சி நல்லா பண்ணிங்கன்னா. ஏன்னா அந்த பயம் தரக்கூடிய மையங்கள் இந்த அட்ரினல் கிளாண்டும் பாங்க்ரியாஸ் கிளாண்டும் தான், சுவாதிஷ்டானமும் மணிப்பூரகம் தான், அதுவும் சீராகும். இப்போ செய் தம்பி, வயிறு அதிருது பாருங்க, அவர் நல்லா செய்கிறார். செய் பார்க்க.
வாழ்க வளமுடன். இப்போது இந்த கபாலபதி பயிற்சி செய்யும் பொழுது நம்ம சாதாரணமாக மூச்சை இழுத்து விடும் பொழுது நம்ம மூளையில் இருக்கிற திரவம் சுருங்க ஆரம்பிக்கும். மூளையில் இருக்கிற திரவம் சுருங்க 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 செல்களுடைய எண்ணிக்கை குறைஞ்சிக்கிட்டே போகும். மூளையில் செல்களுடைய எண்ணிக்கை குறைய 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 நமக்கு வயசாகிட்டே போகும், நமக்கு வந்து மரணத்தை நோக்கி போகும். கபாலபதி பயிற்சி யார் யாரெல்லாம் செய்கிறாங்களோ அவங்களுக்கு மூளையில் இருக்கிற திரவம் வந்து சுருங்காது, மூளையில் இருக்கிற திரவம் வந்து சிதறும் சிதறும். அப்படி மூளை திரவம் சிதறும் பொழுது மூளை விரிவடையும். அந்த மூளை விரிவடையும் பொழுது என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, மூளையில் இருக்கிற செல்களுக்கு வந்து புத்துணர்ச்சி கிடைக்கும். இந்த முதல்ல சொன்ன மாதிரி நம்ம உடலில் இருக்கிற செல்களில் வந்து பதினைந்து ட்ரில்லியன் செல்கள் வந்து மூளையில் இருக்குது. இந்த செல்கள் வந்து இனப்பெருக்கம் இல்லை, உடம்பு செல்கள் மாதிரி. அந்த இனப்பெருக்கம் இல்லாததுனால இருக்கிற செல்களை வச்சுட்டு தான் நம்ம வாழ்க்கை முழுக்க நம்ம காலத்தை ஓட்டணும். அப்போது இந்த கபாலபதி பயிற்சி செய்யும் பொழுது மூளை செல்களினுடைய ஆயுட்காலம் வந்து நமக்கு வந்து அதிகமாகும். அதனால இந்த கபாலபதி பயிற்சி செய்கிறோம். ஒன்று. ரெண்டாவது, கபாலபதி பயிற்சி செய்யும் பொழுது மனமானது பீட்டா நிலையிலிருந்து ஆல்ஃபா நிலைக்கு வரும். ஆக்கினை தவத்தில் என்ன ஒரு ஃபீலிங் வருதோ அது கபாலபதி பயிற்சி செய்யறவங்களுக்கு அந்த ஃபீலிங் வந்து வந்துவிடும். அடுத்ததா நுரையீரல். கபாலபதி பயிற்சி நம்ம சரியான முறையில் செய்யும் பொழுது நுரையீரலுக்கு வந்து ஆக்சிஜனை கிரகிக்கின்ற சக்தி ஒன்று புள்ளி எட்டு மடங்கு அதிகமாகும். இந்த கபாலபதி பயிற்சி விட போகிறோமா? ரெடியாக இருக்காமா? சரி. அவங்க டீ இல்லை நாங்களே ஹேரோ. ம் சரி சரி, புரியுதுங்களா? அப்போது கபாலபதி பயிற்சி வந்து எவ்வளவு நன்மைகள் கொடுக்குது பார்த்தீங்களா? அது இல்லாமல் நுரையீரலுக்கும் மூக்குக்கும் இடையே இருக்கிற பிரீத்திங் பைப் லைனில் இருக்கிற பிரச்சனை என்ன பண்ணுது? தீர்த்திடும். நுரையீரலில் இருக்கிற நுண்துகள்கள், ஃபாரின் பார்ட்டிகல்ஸோட என்ன பண்ணுது? வெளியில தள்ளிடும். இவ்வளவு சிறப்புகள் வாய்ந்தது இந்த கபாலபதி பயிற்சி. அம்மா சொன்னாங்க இல்லையா, ஒன்றாவதுல என்ன ப்ரெஷர் கொடுத்தீங்களோ பத்தாவதுல அந்த ப்ரெஷர் கொடுக்கணும். நம்ம பத்து பத்துல கவனம் இருக்கக்கூடாது. பத்துல கவனம் இருந்ததுன்னா நம்ம என்ன பண்ணுவோம்? ப்ரெஷர் என்ன பண்ணுவோம்? போக போக நம்ம ப்ரெஷரை குறைச்சிக்கிட்டே வரும். ஆரம்பத்தில் அடிப்போம், இப்படி போவோம் கட்சியில். ஏன்னா பத்துல கவனம் இருக்கும். மூணு வந்துதா மூணோட நிறுத்துங்க, போகிறோம். ரெண்டு நாள் மூணு பண்ணுங்க, அதுக்கப்புறம் நாலு, அதுக்கப்புறம் அஞ்சு. ஒரு ஒரு வாரம் பத்து நாளில் உங்களுக்கு வந்து பத்து கபாலபதி வந்துடும். சரிங்களா? வாழ்க வளமுடன். டீ பிரேக்கு இருக்கு இப்போ. இல்லை அவங்க எப்படி டீ பிரேக் கொடுக்க சொல்கிறாங்களே? ஆ சரி, டீ பிரேக் கொடுத்துடலாமா? எவ்வளோ நேரத்தில் வருவீங்க ஐயா? நான் சொல்லுமா, நான் சொன்ன கரெக்டாக வந்துடுவீங்களே இப்போ? ரெண்டு நிமிஷத்தில் வாங்க பார்க்கலாம்.